ஹமாஸை ஒழிப்பதற்கு முன் நம்மில் பலர் ஒழிந்து விடுவோம். இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் திட்டவட்ட எச்சரிக்கை. ஒரே நேரத்தில் இஸ்ரேல் தரப்பில் பதினான்கு வீரர்கள் கொல்லப்பட்ட செய்தி அந்நாட்டை உலுக்கியுள்ளது. இது ஆளும் நெத்தன்யாகு அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் முப்பதாயிரம் வீரர்களை கொண்ட பல ஆண்டுகளாக முற்றுகையிடப்பட்ட சிறிய நிலப்பரப்பில் சிறிய வகை ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இஸ்ரேல் என வளைகுடாவின் இராணுவ வல்லரசான இஸ்ரேலுக்கு சவால் விட்டு வருகிறது ஹமாஸ். இதனை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார் இஸ்ரேலின் இராணுவ தலைவர்கள். இது குறித்து இராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகேரி கூறும்போது, இது மிகவும் சிக்கலான சிக்கல் ஆக்கப்பட்ட போர் என்றார். ஜபாலியாவில் ஒரு சுரங்கத்தை கண்டுபிடித்தோம். அதில் கடத்தப்பட்ட இஸ்ரேல் இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட மூன்று பேரின் சடலங்கள் இருந்தன என கூறியுள்ளார். கான் யூனிஸில் நடவடிக்கைகளை இன்னும் தீவிரப்படுத்தி வருகிறோம். ஒன்று மட்டும் உண்மை, ஹமாஸை அழிப்பதற்கு முன் நம்மில் பலர் அழிக்கப்பட்டு விடுவோம் என இராணுவ வீரர்களை அதிர்ச்சியூட்டும் வகையில் எச்சரித்துள்ளார். வெள்ளிக்கிழமை நான்கு இஸ்ரேல் வீரர்களும் சனிக்கிழமை மட்டும் பத்து பேர் என இரு நாட்களில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பலர் மேஜர்கள் மற்றும் கேப்டன்கள் ஆவர். போர் தொடங்கியதில் இருந்து ஒரே நாளில் பத்து பேரை இஸ்ரேல் இழந்தது இதுவே முதல் முறை என கூறப்படுகிறது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு இன்னும் வெற்றி கிடைக்காத நிலையில் போரை நிறுத்த வலியுறுத்தி உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.